அண்ணே வணக்கம்ண்ணே. என் பேர் விக்னேஸ்வர். ராஜபாளையம்லேருந்து வந்திருக்கேன். இங்கே குடிமைப்பணி தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
முதுகலை பட்டமும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ யுவன் சார் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, தவெக வந்து மதசார்பற்ற சமூக நீதியை கையில் எடுத்திருக்கதா சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் வந்து
இல்லை இல்லை இல்லை, நான் தான் சொல்கிறேன், அவங்க எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்கிறேன்.
எடுத்திருக்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. அது பேசும்போதே வந்து சொன்னீங்க, மத சார்புள்ள சமூக நீதினு ஒன்று இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கண்ணே. உங்களுக்கு தெரியாத வரலாறு எதுவும் இருக்க முடியாது. ஸோ மாடர்ன் இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு இதில் நம்ம பொதுவாக குடிமை பணியில் வந்து சொல்லுவாங்க, சோஷியோ ரிலீஜியஸ் ரீஃபார்ம் மூமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்டே இருக்குண்ணே. அதில் வந்து Hindu reform movements, Parsi reform movements, Islam reform movements அப்படின்னு தனித்தனியாக வந்து ரீஃபார்ம் மூமெண்ட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்துவுக்கு வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஆரிய சமாஜ்னு ஒன்று வந்து தோற்று வச்சாங்க. பார்சி ரிஃபார்ம்ஸில் ரஸ்து கோப்தர்ன்ற மேகசின் மூலியமாக வந்து அவங்க ரீஃபார்ம் மூமெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க. இஸ்லாமில் வந்து அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. ஸோ இப்போ மேபி அவர் தவெக அவங்களோட இது வந்து இந்த மாதிரி இல்லாமல் ஒன்றுபட்ட ஒரு மக்களுக்கான ஒரு சமூக நீதியாக கூட அவங்க கொண்டு வரலன்னு நினைக்கலாம் நானே. அதை பற்றி உங்களோட
இல்லை, அப்படி இல்லை. சமூக நீதிங்கிறது நீங்கள் எதுவும் சொல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு தான் சொல்கிறோம். கர்நாடகா எடுத்துக்கிட்டு இருக்கு, நிதிஷ்குமார் எடுத்தார், தெலுங்கானாவில் எடுத்தாங்க ஒழிய மதவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுங்கன்னு யாரும் சொல்கிறதில்ல. இங்கே சாதி வாரி தான், மதம் மாறிக்கொள்ள முடியுது. இன்றைக்கி கிறிஸ்தவனாக இருக்க நாளைக்கு நான் இஸ்லாமிய நான் மாறலாம், இன்றைக்கி இந்துவாக இருக்கிற நாளைக்கு நான் இஸ்லாமிய நான் மாறலாம், இன்றைக்கி கிறிஸ்தவனாக இருக்கிறேன் வேணாம்னு திருப்பி நான் வந்து இந்து போய் முருகனை போய் வழிபடலாம், சிவனை வழிபடலாம். அப்போ அது உங்கள் விருப்பம். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. ஆனால் சாதி இது மாற முடியல. அது மதம் கொடி தான், சாதி கொடி தானே, சாதி தான் கொடி தான் இருக்குது. அப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து இங்கே என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, இந்த தெருவில் நடக்கக்கூடாதுங்கிறது நான் ஏழைங்கிறதுனால இல்லை, புரியுதா? இந்த குளத்துல குளிக்கக்கூடாதுங்கிறது ஏழைன்னு இல்லை. ஏன்னா பொருளாதார அளவுகள் மாறிடுது. இன்றைக்கி ஒரு சாதாரண ஏழையாக இருக்கிற நான் ஒரு 10 ஆண்டுகள் அதானி அம்பானியாக கூட மாறிடலாம். பொருளாதார அளவுகள் மாறிடுது. நாட்டின் முதல் குடிமகனாகி கூட அம்மா திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ளே நுழைய முடியல,
முடியாதுண்ணே.
யாருமே போக முடியாதுன்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கர்ப்ப கிரகத்துக்குள்ள பூசாரி மட்டும் தான் போக முடியும்.
ஒரு குறிப்பிட்ட சாதி தான் உள்ளே நிற்கும்னு ஒரு கற்பகிரகம்னு ஒன்றும் கிடையாது, புரியுதா? கோயிலை கட்டும்போது நீங்கள் கட்டலையே கற்பகிரகத்தை, கட்டினது நான் தானே கட்டினேன். கோயிலை நின்று கட்டலாம், நான் அந்த கற்பகிரகத்தை நின்று நான் கட்டலாம். ஆனால் அதுக்கப்புறம் நான் வெளியில் நிற்கணும்னா என்ன அர்த்தம்? நாட்டின் முதல் குடிமகனானாலும் என் மேலே திணிக்கப்பட்ட தீண்டாமை, இழிவு, கொடுமை வந்து மறைய மாட்டேங்குது. அப்போ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தாலும், புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த அடிப்படையில் தான் இந்த போராடி அண்ணல் அம்பேத்கர் பல முறை பொருளாதார அடிப்படையில் ஏழை பணக்காரங்கிற அடிப்படையில் கொடுக்கணுங்கிற கோட்பாட்டை தகர்த்து இந்த சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை ஒழிக்கணும்னா அந்த அளவில் அப்போ தான் ஒரு சமநிலை சமூகத்தை உருவாக்க முடியுங்கிறதுனால இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும்னா எவன் வீழ்த்தப்பட்டு கிடக்கிறானோ, தாழ்த்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு கிடக்கிறானோ அவனுக்கு அந்த உரிமையை முதல் நாள் கொடுக்கணும். அள்ளி கொடுக்காத, அளந்து கொடுத்துருன்றோம். இப்படி இந்தா அப்படின்னு கொடுக்காத. எத்தனை பேர், 10 பேர் இருக்கிற வீட்டுக்கு 100 பேர் சாப்பாடு அனுப்பாத, 100 பேர் இருக்கிற வீட்டுக்கு 10 பேர் சாப்பாடு அனுப்பாத, அது நீதியாக இருக்காது, அநீதியாக இருக்குங்கிறோம். இப்போ இந்த கோட்பாடு எதுக்கு கொண்டு வரப்பட்டதுங்கிறது தெரிஞ்சுதான் நீங்கள் பேசணும். உங்களுக்கு புரியுதா? அதனால தான் அதை சொல்கிறது.